திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எண்ணூற்று பதிமூன்று, அதிகாரம் தீ நட்பு. இது ஒரு மகாபாரத கிளை கதை. தீய குணங்கள் நிறைந்த கௌதமன் என்பவன் ஒரு நாள் காட்டு வழியே சென்று கொண்டிருந்தான். பசி மயக்கத்தில் ஓர் ஆலமரத்தின் கீழ் படுத்து உறங்கினான். திடீரென்று சில்லென்று காற்று தன் மீது வீசுவதை உணர்ந்து கண் விழித்தபோது கொக்கு ஒன்று தனது சிறகுகளால் அவனை விசிறிக் கொண்டிருந்தது. அந்த கொக்கிடம், யார் நீ என்று விசாரித்தான். அதற்கு கொக்கு, இந்த மரம் என் வீடு, நீ என் விருந்தாளி, உன் நெற்றியில் வியர்வை கசிந்ததால் விசிறிக்கொண்டிருக்கின்றேன் என்றது. மேலும், எனக்கு விருபாட்சன் என்ற அரக்கன் ஒருவன் நண்பனாக இருக்கிறான். அவனிடம் சென்று எனது நண்பன் என்று அறிமுகம் செய்து கொள், உனக்கு வேண்டியதை தருவான் என்றது. அதேபோல் அவன் விருபாட்சனை சந்தித்ததும் அவன் அன்போடு உபசரித்து வேண்டியதை கொடுத்து அனுப்பினான். கௌதமன் திரும்பி வந்து கொக்கை சந்தித்து நன்றியை தெரிவித்தான். இரவு அங்கேயே தங்கினான். விலங்குகள் எதுவும் அவனை தாக்காமல் இருக்க கொக்கு சற்று தூரத்தில் நெருப்பு மூட்டிவிட்டு அவன் அருகிலேயே படுத்துறங்கியது. இடையில் உறக்கம் கலைந்த கௌதமன் உறங்கும் கொக்கையும் எரியும் நெருப்பையும் பார்த்தான். அவனுக்கு ஆசை தலைக்கேறியதால் கொக்கை தூக்கி நெருப்பில் போட்டு சுட்டு அதன் மாமிசத்தை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டான். கௌதமனின் துரோகச் செயலை அறிந்த விருபாட்சன் அவனை தேடி பிடித்து வந்து, இவனை கொன்று இவன் மாமிசத்தை சமைத்து சாப்பிடுங்கள் என்று தனது அரக்க வீரர்களுக்கு உத்தரவிட்டான். உடனே வீரர்களில் ஒருவன், நன்றி கெட்ட இவன் மாமிசத்தை சாப்பிடும் அளவுக்கு நாங்கள் தரம் கெட்டவர்கள் அல்ல என்றான். அதனால் காட்டு விலங்குகளுக்கு கௌதமனின் உடல் வீசப்பட்டது. காட்டு விலங்குகளும் அவன் உடலை உண்ண மறுத்தன. அப்போது இந்திரன் அங்கு தோன்றி கொக்கை உயிர்ப்பித்து, நட்பில் சிறந்து விளங்கிய உனக்கு ஒரு வரம் தர விரும்புகிறேன், கேள் என்றார். உடனே கொக்கு, என் நண்பன் கௌதமன் மீண்டும் உயிர் பெற்று வர வேண்டும் என்று கேட்டது. இந்திரனின் வரத்தினால் உயிர் பெற்று எழுந்த கௌதமன் கண்ணீர் மல்க கொக்கிடம் மன்னிப்பு கேட்டான். தமக்கு வரும் பயன் ஒன்றையே ஆராயும் நண்பரும் கிடைப்பதை பெற்றுக்கொள்ளும் விலைமகளிரும் கள்வரும் ஒரே தன்மையராவார் என்பதை உறுவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வாரும் கள்வரும் நேர் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். எதிர்பார்க்கும் நட்பு சிறுமை, அன்பான நட்பே பெருமை.